ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் உங்க மேல பயங்கர கோபம். ஏன்னா நான் வந்து விஷாலு, அருண், ரயானு இவங்க எல்லாம் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கேன். இவரை தாண்டி ஓட முடிய மாட்டேங்குது. நாற்பத்தஞ்சு வயசு வயசுல இந்த மனுஷனை ரெடி பண்ணி அமைச்சு எங்களை போட்டு பாடாப்படுத்திட்டீங்க. ஆனால் ரொம்ப நன்றி. எங்க அண்ணன் வந்து உள்ள அவ்வளோ விஷயங்கள் பண்ணதுக்கு ஏதோ ஒரு ஆதாரமா நீங்க இருந்தீங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சி. உள்ள இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட்டுமே யாரையா அந்த Deepakனுடைய யோகா டீச்சர் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
கவிதா மேம்,
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மா நன்றி. நன்றி. யாருன்னே அந்த யோகா டீச்சரா?
ம் ஹாய் கவிதா.
ஆஹ் அம்மா ரொம்ப இப்படி இங்கிட்டு திருப்பிங்க, வெளிச்சிட்டுங்க, இப்படி இப்படி.
ம்.
ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றி. அப்புறம் உங்க மேல பயங்கர கோபம். ஏன்னா நான் வந்து விஷாலு, அருண், ரயானு இவங்க எல்லாம் தாண்டி ஓடிக்கிட்டு இருக்கேன். இவரை தாண்டி ஓட முடிய மாட்டேங்குது. நாற்பத்தஞ்சு வயசு வயசுல இந்த மனுஷனை ரெடி பண்ணி அமைச்சு எங்களை போட்டு பாடாப்படுத்திட்டீங்க. ஆனால் ரொம்ப நன்றி. எங்க அண்ணன் வந்து உள்ள அவ்வளோ விஷயங்கள் பண்ணதுக்கு ஏதோ ஒரு ஆதாரமா நீங்க இருந்தீங்கன்னு நினைக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சி. உள்ள இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட்டுமே யாரையா அந்த Deepakனுடைய யோகா டீச்சர் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க.
கவிதா மேம்,
உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மா நன்றி. நன்றி.
Muthukumaran சௌந்தர்யாக்கு தான் என்ன கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு பொசிஷனுக்கு ரொம்ப தகுதியானவங்க. Muthukumaran கிட்ட போயிட்டு வெளியில வந்து பேசுவியா மாட்டேன். இது நேத்து நைட்டே பார்த்தேன். உடார் கதை விடுறதுன்னு டிசைட் ஆன பிறகு அது என்ன மாதிரி உடார் கதையா இருந்தா என்ன? சடனா எப்படி தெரியுமாங்க, சடனா எல்லாரும் பெல்ட் அடிச்சு நல்லவங்களா மாறிடுவாங்க. நல்ல அட்வைஸ் எல்லாம் பண்றமான்னு பயங்கர சப்போர்ட் பண்ற மாதிரிலாம் ஒரு விஷயம் பண்றாரு. இமோஷன்ஸ் எல்லாம் வெளிப்படுற மாதிரி ஒரு ஏவி போட்ட உடனே உட்காந்து எல்லாரும் ஒரு அழுது அழுது அழுதாங்க பாருங்க. எல்லாம் வந்து தர்ஷிகா ஓடிக்கிட்டே இருக்கு அந்த வீட்டுல உட்காந்து இதெல்லாம் பாக்குறதுனால. சார் நீங்க கண்டென்ட்டே குடுக்கல சார் வந்ததுல இருந்து, அதனால தான் சார் நீங்க எலிமினேட் ஆயிட்டீங்க.
ஏன்னா அவங்க சீசன் பிகினிங்லேருந்து இப்போ வரைக்குமே அவங்க செஞ்ச சம்பவங்கள் அந்த மாதிரி எல்லாம் தரமான வேற லெவல்ல சம்பவம் செஞ்சதுனால போறதுக்குள்ள ஒரு நல்ல பேர் வாங்கிட்டு போயிடுவோம். ஜனங்க கிட்டயும் சரி, உள்ள இருக்கிற கண்டஸ்டன்ஸ் கிட்டயும் சரி, யாரையும் எதுக்கு பகச்சிக்கணும், ஐயோ வேண்டாம் உஷாரா இந்த வாட்டி இப்பயாச்சும் புத்தி கொஞ்சம் மூளை யூஸ் பண்ணி ஒன்று ஒரு ட்ராமா ஒன்று போட்டுருவோம்னு சொல்லி தான் மேடம் ட்ராமா போட்ட மாதிரி இருந்தது. muthukumaran கிட்ட போயிட்டு வெளியில வந்து பேசுவியா மாட்டியா? இது நேற்று நைட்டே பார்த்தேன். muthukumaran கிட்ட உட்காந்தா, முத்து நீ பேசுவியா மாட்டியா வெளியில வந்து? அப்புறம் muthukumaran சொன்னா ஒரு ஒருத்தவங்க சி எல்லாரும் பேசுவோம், டச்சில் இருப்போம். ஆனா யார் யார் எந்த திசையில ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு பிஸி ஷெடியூல்ல எல்லாரும் அதை நோக்கி இருப்போம். உனக்கு பிரச்சனைன்னு வரும்போது நான் இருப்பேன். உன் கரியரை ஃபோக்கஸ் பண்ணு, என்னென்ன தவறு பண்ணியிருக்க அதை சரி பண்ணிக்கோ.